Hi friends, welcome to Trendy Mass.
Zee Tamil சீரியல்களில் இப்போ சூப்பராக போயிட்டுருக்க சீரியல் அண்ணா. இந்த சீரியலோட ஒரிஜினல் அண்ட் ரீமேக் வெர்ஷனை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜீ தமிழ் சீரியல்களில் டிஆர்பியில் முதலிடத்தை கடந்த சில மாதங்களாக மக்களோட பேராதரவுடன் பிடிச்சிட்டு வர சீரியல் அண்ணா. இந்த சீரியல் தமிழ் மட்டும் இல்லாமல் மற்ற சில மொழிகள்லையும் ரீமேக் பண்ணியிருக்காங்க. ஜீ தெலுங்கு சேனலில் மார்ச் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மா அன்னையாங்கிற பெயரில் இந்த சீரியலை தெலுங்கில் முதல் முறையாக ரீமேக் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணிட்டு வராங்க. இதையடுத்து இரண்டாம் முறையாக மராத்தி மொழியில் ஜி மராத்தி சேனலில் லகாத் ஏக் அம்ஜா டாடாங்கிற நேமில் எட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு வராங்க. அடுத்ததாக ஜி கன்னட சேனலில் கன்னட மொழியில் அன்னையாங்கிற நேமில் ரீமேக் பண்ணி பன்னெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு வராங்க. மூணு மொழியிலையும் ரீமேக்கான anna serial ஒரிஜினல் வெர்ஷன் நம்ம தமிழ் மொழியில் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிட்டு வர anna serial தான். anna serial இருபத்தி ரெண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ வரைக்கும் ஜீ தமிழில் சூப்பராக போயிட்டு இருக்கு.
உங்களுக்கு anna serial பிடிக்குமா? ஜீ தமிழில் உங்களுக்கு எந்த சீரியல் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.